தமிழ் ஊடக நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காலத்தில் சாய் பாபா, விநாயகர் என பல வெளி மாநில தெய்வங்கள் நமது கலாச்சாரங்களை ஆக்கிரமித்தாலும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் சொந்தமான ஒரு தெய்வங்களில் ஒருவர்தான் அது கருப்பர் அல்லது கருப்பணசாமி என்றழைக்கப்படும் எல்லைச்சாமி மட்டும்தான். அப்படிப்பட்ட கருப்பசாமியின் வரலாறை தான் இந்த காணொளியில் காணவிருக்கிறோம். வாருங்கள் காண்போம். கருத்த மேனி, தலைப்பாகை, இடையில் கச்சை, மிரட்டும் விழிகள், முறுக்கிய மீசை மற்றும் கையில் அரிவாளுடன் கோயில் கொண்டிருப்பார். நின்ற கோலம், அமர்ந்த கோலம், குதிரையின் மீதேறி புறப்படும் கோலம், இப்படி பல்வேறு நிலைகளில் பல கோயில்களில் காட்சி தருகிறார் கருப்பசாமி. கருப்பசாமி என்றவுடன் பலருக்கு பயமும் பக்தியும் அதிகரிக்கும். இவர் இரவில் அவரது குதிரையில் கிராமங்களை வலம் வருகிறார். அவர் வரும்போது கால் சலங்கை ஒலியும் குதிரையின் சத்தமும் கேட்கும் என்றும் கூறுகின்றனர் கிராம மக்கள். இப்படி பலவிதமாக கூறப்படும் கருப்பசாமி மலையாள தேசமான கேரளாவில் பிறந்தவர் என்று கூறுகின்றனர். அதற்கு சிறிது சான்றாகவும் கேரள மாநிலம் சபரிமலையில் உள்ள ஐயப்பன் கோவிலின் பதினெட்டு படியின் அருகே அவர் அமைந்திருப்பார். முன்னொரு காலத்தில் கேரளாவில் ஒரு அரசரின் ராஜ்யத்தில் பெரும் வீரனாக இருந்து அந்த ராஜாவின் ஆணைக்கிணங்க ஒரு வேலை காரணமாக தமிழ்நாட்டிற்கு வந்து அதை முடித்து செல்லும்போது தமிழ் மக்களுக்கு கொடுத்த வாக்கினால்தான் இங்கேயே இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஒருபுறம் இருக்க ராமரின் மனைவி சீதையின் கர்ப்ப காலத்தில் சீதாதேவியை வால்மீகி முனிவரின் ஆசிரமத்தில் விட்டு சென்று விட்டனர். அவருக்கு குழந்தையும் பிறந்தது. அவனது பெயர் லவன். சில வருடங்கள் கழித்து சீதை தண்ணீர் எடுக்கப் போவதாகவும் மகன் லவனை பார்த்து கொள்ளும்படியும் வால்மீகி முனிவரிடம் விட்டு சென்றுள்ளார். சீதாதேவி வந்து அவரது மகன் லவனை சோறு ஊட்டுவதற்கு அழைத்து சென்று விட்டார். வால்மீகி வந்து பார்க்கும்போது அங்கு லவன் இல்லை என்று தெரிந்து எங்கே சீதா வந்து கேட்டு தான் சாபத்திற்கு ஆளாகி விடுவோமோ என்று தர்பை புல்லை வைத்து யாகம் நடத்தி அவரது மகன் போலவே இன்னொருவனை உருவாக்கினார். ஆனால் சீதாதேவி லவனுடன் அங்கு வந்த பிறகு வால்மீகி முனிவர் இனி இவனையும் நீதான் உன் மகனாக வளர்க்க வேண்டும் என்றார். அவனுக்கு குசன் என்று பெயர் வைத்தனர். ராமர் சீதையையும் தன் மகனையும் அழைக்க வர அங்கு இரண்டு மகன்கள் இருப்பதால் யார் என்னுடைய மகன் என்று கேள்வி எழுப்பினார். இதை கேட்டு கோபமடைந்த சீதை லவனையும் குசனையும் நெருப்பில் இறங்க செய்தார். அதில் லவன் மட்டும் அப்படியே வந்துவிடுகிறான். குசன் உள்ளேயே கருகி விடுகிறான். பிறகு ராமன் குசனுக்கு உயிர் கொடுத்து அவனை கருப்பா என அழைத்தார்.
அன்று முதல் அவர் கருப்பசாமியாக உருவெடுத்தார் என்றும் கூறப்படுகிறது. இப்படி ஒரு கதை சொல்லப்பட்டு வந்தாலும் இதற்கு பெரிதும் ஆதாரமில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படியாக கருப்பசாமிக்கு பல கதைகள் இருந்தாலும் இவருக்கு பல ஊர்களில் முத்து கருப்பு, சங்கிலி கருப்பு, வண்டி கருப்பு, ஒண்டி கருப்பு, பதினெட்டாம் படி கருப்பு என பல நூறு பெயர்களும் உண்டு. அந்தந்த ஊருக்கேற்றாற்போல் பலவிதமாக பூஜை செய்து வருகின்றனர். இவருக்கு சுருட்டு, ஆட்டுக்கிடாய், சேவல், சர்க்கரை பொங்கல், ரோஜா மாலை என பல பரிவாரங்களுடன் படையலிட்டு குடும்பத்தில் மூத்த தலைமுறையாக நினைத்து திருவிழாவாக கொண்டாடி வருகின்றனர். அவர் கேட்பவர்களுக்கு கேட்கும் வரங்களை தருபவராகவும் பலருக்கும் காவலாகவும் இருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல டெய்லி அப்டேட்ஸ்களுக்கு மெய் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.